Hello viewers, welcome to Wisdom Academy YouTube channel. ஒரு கதை சொல்லட்டுமான்ற சீரீஸில் சின்ன சின்ன கதைகள் சொல்லிட்டு வரேன். அந்த வரிசையில் இது இன்னொரு கதை. இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உண்மையாலே லண்டனில் ஒரு சோப் கம்பெனியில் நடந்த ஒரு பிரச்சனையை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சோப் கம்பெனி இருக்குது, நல்ல சேல்ஸ் இருக்குது, பட் அவங்க லண்டனில் ஒரு தேர்ட் இல்லை ஃபோர்த் பொசிஷனில் இருக்காங்க. அவங்க எப்படியாவது ஃபர்ஸ்ட் வரணும் அப்படின்ற இதில் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. அதில் அவங்க ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. மக்களுக்கு சோப்பு டப்பாவோட, அதாவது அழகாக பேக் பண்ணி ஒரு சோப்பு டப்பாவோட சோப்பை கொடுத்தா ரொம்ப விரும்பி வாங்குவாங்கன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்னா பேக்கிங் ரொம்ப முக்கியம். ஸோ அதை கண்டுபிடிச்சு அவங்க பேக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்காக ஒரு பெரிய பிளான்ட்டே ரெடி பண்ணாங்க. That is, ஒரு இடத்துல சோப்பு போட்டுருவாங்க, ஒரு இடத்துல அவங்க டப்பா போட்டுருவாங்க, எல்லாம் கம்ப்ளீட்டாக பேக் பண்ணி வெளியே வந்து ஃபினிஷ்டு ப்ராடக்டாக வரும். அந்த மாதிரி ஒரு பெரிய பிளான்ட்டை ரெடி பண்ணிட்டாங்க. ஒரு கன்வேயர் பெல்ட்டில் ஒரு ஒரு ப்ராசஸாக ஒன்று ஒன்றா நடந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மிஷின் வாங்குறதுக்காக நிறைய லட்சங்கள் செலவு பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே அவங்களால செலவே பண்ண முடியாதுன்ற அளவுக்கு பண்ணிட்டாங்க. பட் அவங்க சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆச்சு. அதனால அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படின்னு போகும்போது இந்த சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆகும் போதே கூட ஒரு பிரச்சனையே வந்துச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னா, நிறைய பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, எனக்கு வெறும் டப்பா தான் இருக்கு, உள்ள சோப்பே இல்லை அப்படின்ற கம்ப்ளைண்ட்ஸ் வர ஆரம்பிச்சது. ஸோ இதை எப்படி அவங்க டீல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அதில் அந்த கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுற ஐ அஃபிஷியல்ஸ் எல்லாருமே வராங்க, சிஇஓவும் வராரு. சிஇஓ உட்காந்து பேசுறாரு, இவங்க கிட்ட கேட்குறாரு, என்ன பண்ணலாம், நான் கடைசி பணம் வரைக்கும் நான் இது உள்ள போட்டுட்டேன், இதுக்கு மேலே என்கிட்ட பணம் இல்லை, இப்போ வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருதுன்னு சொல்றீங்க, அஃப்கோர்ஸ் சேல்ஸும் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு, கூட இந்த கம்ப்ளைண்ட்ஸும் வருது, என்னால் இதை ஹேண்டில் பண்ண முடியல, எனக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்குறாங்க. அந்த மீட்டிங்கில் அந்த மிஷினை பிளான் பண்ண இன்ஜினியரும் இருக்காரு, அந்த கம்பெனி ஓனரும் இருக்காரு. ஸோ அந்த இன்ஜினியர் என்ன சொல்றாரு, சார் இல்லை சார், நீங்கள் இன்னும் சில லட்சங்கள் கொடுத்தீங்கன்னா என்னால் இந்த இதை வந்து என்னால் அவாய்ட் பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனால் இந்த சிஇஓக்கு இஷ்டமே இல்லை. ஏன்னா நான் எல்லாமே கொடுத்துட்டேன், என்னோட லாஸ்ட் காசு வரைக்கும் உங்ககிட்ட கொடுத்தாச்சு, இதுக்கு மேலே நான் செலவு பண்ண தயாரா இல்லைன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் ஐடியா கொடுக்குறாரு, அவர் கம்பெனிலேயே வேலை பார்க்குறவர், சார் கடைசியில் ஒருத்தரை வச்சு எல்லாம் உள்ள இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணி வச்சிடலாம் சார். இவர் அதுக்கும் ஒத்துக்க மாட்டேங்கிறார். ஏன்னா நான் இந்த பிளான்ட்டை செலவு பண்ணதே ஜீரோ ஒர்க் ஃபோர்ஸை வச்சு பண்ணலான்றதுக்காக தான். நீங்கள் திருப்பி ஆள் போடணும், அப்புறம் ஆள் மட்டும் எவ்வளோ நல்லா செக் பண்ணுவான்னு உங்களுக்கு தெரியுமா? ஒருவேளை எனக்கு பத்தாயிரம் சோப் டப்பா செக் பண்ணும் போது அவருக்கு அந்த ஒன்றை வந்து பெரிய விஷயமா தெரியாது, திருப்பி ஹியூமன் எரர்ஸ் நடக்க வாய்ப்பு இருக்கு, எனக்கு ஜீரோ எரர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதை இதை பேசின உடனே உள்ள இருக்கிற எல்லாருக்கும் ஒரு ஆர்குமெண்ட் வந்துடுது. அவங்க ரொம்ப ஹீட்டடாக பேசுறாங்க. இந்த சிஇஓ சலிப்பாகி போய் வெளியே வந்துடுறாரு. போங்கப்பா ஏதோ பண்ணுங்க அப்படின்ட்டு வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்த உடனே இந்த கன்வேயர் பெல்ட்ல லாஸ்ட்டாக ஒரு ஆள் எப்பயுமே நிற்பார். அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவர் அதை எடுத்து அந்த பாக்ஸில் அடுக்கி அந்த வேனில் கொடுக்கறது தான் அவரோட வேலை. ஸோ கன்வேயர் பெல்ட்டில் வரும், அந்த சோப்ஸை அடுக்கி இன்னொரு பாக்ஸில் போட்டு வேனில் போயிடும். ஸோ இது நடந்துகிட்டு இருக்கு. அவர் ரொம்ப காலமாக அந்த கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு எம்ப்ளாயி. இவர் போறாரு, என்னப்பா எப்படி இருக்குன்ற நலம் விசாரிக்கிறதெல்லாம் பண்ணிட்டு, எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, அதுக்கு ஏன்ப்பா இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, ஒரு ஹை ஸ்பீட் டேபிள் ஸ்பேன் வாங்குங்க, இந்த கன்வேயர் பெல்ட் பக்கம் வைங்க, எதெல்லாம் வெறும் காலி டப்பாவோ அந்த அந்த காற்றுல பறக்க போகுது அப்படின்னு ரொம்ப சிம்பிளான ஒரு சொல்யூஷனை கொடுக்குறாரு. சிஇஓக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. கொண்டு வந்து ஃபேனையும் வச்சார். அதே மாதிரி அவருக்கு நினைச்ச மாதிரியே ஜீரோ எரர் வந்துச்சு. நம்ம யாருக்கிட்ட நம்மளுடைய ப்ராப்ளம் பற்றி பேசுகிறோம்னு அவசியமே கிடையாது, நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனால் அவங்க சொல்கிறது அவங்க ஆங்கிள் இருந்து இருக்கும், அதை நம்ம கரெக்டாக எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். So discuss your problem to all your friends. உங்களுக்கு கட்டாயம் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். Thank you.